ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம புதுவிதமான ஒரு சீரீஸ்க்குள்ளே போக போகிறோம். இந்த சீரீஸ்க்கு நம்ம வச்சிருக்க பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாமனார் எனக்கு என் புருஷன் உனக்கு. இதுதான் இந்த சீரீஸ்க்கு நம்ம வச்சிருக்க பேர். இப்போ வாங்க season number one episode number ஒன்னுக்குள்ளே போகலாம். எடுத்த உடனே ஒரு வீட்டு வேலைக்காரி வீட்டை மொத்தத்தையும் சுத்தப்படுத்துறாப்பா. இவ சுத்தப்படுத்திட்டு இருக்கும் போது அங்க ஒரு பையனோட போட்டோ பாக்குறா. சும்மா வாட்ட சட்டமா அழகா இருக்க அந்த போட்டோ பார்த்துட்டு இவ பேச ஆரம்பிக்கிறா. அட பாவி பயலே, நீ என்ன அழகா இருக்க, இருந்தாலும் யார்கிட்டயாவது பேசுறியா? யாருக்கிட்டையும் பேச மாட்டேங்கிற. பேசினா தாண்டா உன்னை கொஞ்சம் கொஞ்சமா பேசி நான் வளர்ச்சி போட முடியும். அப்படி மட்டும் போட்டுட்டா உன்னோட உடம்பு இருக்க வாகுக்கு சும்மா உன்னை வச்சு செய்வேண்டா அப்படின்னு இவ பேசிட்டு இருக்கா. அதே சேம் டைம்ல இவன் அப்பன் இருக்கான்னு சொல்லிட்டு அவங்க அப்பனையும் திட்ட ஆரம்பிக்கிறான். அவங்க அப்பந்தான் இந்த கதையோட ஹீரோனே சொல்லலாம். அந்த ஹீரோக்கு ரெண்டு தாரமா, அதாவது ரெண்டு பொண்டாட்டியா. மூத்த பொண்டாட்டி செத்து போக அவனுக்கு பிறந்ததுதான் இந்த ஹேண்ட்ஸமான பையன். அப்புறம் ரெண்டாம் தாரத்துக்கு புள்ள இல்லை.
இந்த ஹேண்ட்ஸமான பையனையே அவ அவளோட புள்ளையா வளர்த்துட்டு இருக்கா.
இவ அப்படி பேசி நினச்சிக்கிட்டு அந்த போட்டோ பார்த்துக்கிட்டு சும்மா வேற லெவல்ல தெறிக்க விட்றா. இவ நவுற மூமெண்ட்டு பூனைக்குட்டி மாதிரி பெஞ்சு மேலே ஏறி சும்மா முடிய ஒரு சிலுப்பு சிலுப்பா பாருங்க, சும்மா வேற லெவல்லே இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் துணியை அவுத்துட்டு சும்மா ரெகலையை காட்டுவா. இவ ரெகலையை காட்டிக்கிட்டு இருக்கும் போது வெளியே ஒரு சத்தம் கேக்குது, கதவை தட்டுற சத்தம். அந்த சத்தத்தை கேட்ட இவ ஐயோ வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க போலக்குன்னு சொல்லிட்டு அறக்க பறக்க இவ துணியை எடுத்து உடம்புல சுத்திக்கிட்டு வெளியில போய் அவங்களுக்கு திறந்து விட்றாப்பா கதவை. உள்ள வந்த அவங்களோ இவளை காய்ச்சி மூச்சுன்னு திட்டுறாங்க. உள்ள வந்தது யாருன்னா நம்மளோட ஹீரோ அப்பனும் அவனோட பையனும் அப்புறம் நம்ம சித்திக்காரியும் தான். அதான் ரெண்டாம் தாரம்பா. இவங்க பேசிட்டு இருக்கும் போதே சித்தி நான் என் ரூமுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சின்ன பையன் ரூமுக்கு போயிடுறான்ப்பா. ஹேண்ட்ஸமா இருந்தாலும் அவன் சின்ன பையன் தான் அந்த கேரக்டர் இல்லை. அப்புறம் நம்ம ஹீரோ ச்சே இவன்லாம் ஒரு புள்ள எனக்கு வந்து பிறந்திருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வெறுப்பா பேசிக்கிட்டு ஒரு டீயை குறி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துறான். நம்ம ஹீரோ அங்கிள் தான் வேற லெவலில் மாஸ் காட்டு. அந்த சீனை அப்படியே கட் பண்ணா நம்ம சித்திக்காரியோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த சித்திக்காரியோட ஃப்ரெண்டு கூட நம்ம சித்திக்காரி பேசிட்டு இருக்கும்போது அங்கே நம்ம சின்ன பையன் வரான். வந்தவன் சித்தி நான் வெளியே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போறான். சித்தியோ இதோ பாருப்பா இவங்க என் ஃப்ரெண்டுன்னு சொல்ல, ஆ ஆ வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். அதுக்கு நம்ம சித்தியோ என் பையன் எப்போதுமே இப்படிதான் ரொம்ப அடக்க ஒடுக்கம் அப்படின்னு சொல்ல, இது ஒன்றும் அடக்க ஒடுக்கத்தனம் இல்லை, இது பேச தெரியாதனம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்டுக்காரி சொல்றா. அதை கேட்ட நம்ம சித்திக்காரிக்கோ உடனே வெக்ஸ் ஆயிடுதுப்பா. வெக்ஸ் எல்லாம் ஆகாதடி, இவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா அவன் சரியாயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஃப்ரெண்டுக்காரி சொல்ல நம்ம சித்திக்காரியும் ஏத்துக்கிறாப்பா. பின்னாடி இந்த வேலைக்கார குட்டியோட முகம்தான் வாடி போயிடுது. ச்சே இவனுக்கு கல்யாணமா, அப்புறம் நம்ம என்ன பண்றது அப்படின்னு நினச்சிக்கிட்டே சரி நமக்கு என்ன கிடைக்காம போயிட போது ஒரு சான்ஸ் அப்படின்னு நினச்சி மனசை தேத்திக்கிறா.
அந்த சீனை அப்படியே கட் பண்ணா ராத்திரி நம்ம சித்திக்காரி நெய்ஸா அவன் புருஷன் கூட போயிட்டு, என்னங்க நம்ம பையனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கலாமா அப்படின்னு பேச்சு தொடங்குற சமயத்துல எனக்கு இன்னொரு பையன் வேணும்டி அப்படின்னு சொல்லி நம்மளோட ஹீரோவான அப்பங்காரன் இவன் அப்படி அணைச்சிக்கும் போது, சி விடுங்க, பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொன்னா இப்படி கல்யாண பொண்ணு மாதிரி பாக்குறீங்களே அப்படின்னு சொல்ல, எனக்கு நீ என்னைக்குமே புது பொண்ணு தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சும்மா மேல பாய
அவங்க கொடுக்க கொடுக்க இவன் எடுக்க எடுக்கன்னு சொல்லிட்டு.
செம்ம சீன் அன்னைக்கு ராத்திரி நடக்குது. அதோட இந்த எபிசோட முடிச்சிடுறாங்கப்பா. Tata bye by.